நமஸ்காரம். சற்று முன் பாடிய ஒரு பாடல் முருகன் பாடல். அதை இன்னொரு ராகத்தில் பாட முடியுமா என்று எத்தனிக்கிறேன். கரமகள் கொண்டுன் பதமகள் சேர்ப்பேன், கரமகள் கொண்டுன் பதமகள் சேர்ப்பேன், வரமிகு தந்தருள் வடிவேல் அழகா. கரமகள் கொண்டுன் பதமகள் சேர்ப்பேன், வரமிகு தந்தருள் வடிவேல் முருகா. அருபகை நான் வெய்ய அருமுகம் காண்பேன், அருபகை நான் வெய்ய அருமுகம் காண்பேன், உறுபகை ஓடிடும் உயர்வுகள் சேருமே, உறுபகை ஓடிடும் உயர்வுகள் சேருமே. கரமகள் கொண்டுன் பதமகள் சேர்ப்பேன், வரமிகு தந்தருள் வடிவேல் முருகா. அருபகை நான் வெய்ய அருமுகம் காண்பேன், அருபகை நான் வெய்ய அருமுகம் காண்பேன், உறுபகை ஓடிடும் உயர்வுகள் சேருமே. அதிதியின் மக்களை காக்கவே வந்தாய், பதியவன் போகியாய் பூமிக்கு வந்தாய், நதியவர் தாங்கிட நங்கையர் வளர்க்க, நதியவர் தாங்கிட நங்கையர் வளர்க்க, உதிக்கின்ற பகுதி போய் உயர்வே அருள்வாய். தாங்கிய தாய்மார் அருவர் உனக்கு, தாங்கிய தாய்மார் அருவர் உனக்கு, ஏங்கிய அவர் மனம் அடங்கிட அணைக்க பாங்குடன் இணைந்த பாகனே வேலா, பாங்குடன் இணைந்த பாகனே வேலா, தீங்குகள் வாராதே தரணியை காப்பாய். பாங்குடன் இணைந்த பாகனே தேவா, பாங்குடன் இணைந்த பாகனே வேலா, தீங்குகள் வாராதே தரணியை காப்பாய். கரமகள் கொண்டுன் பதமகள் சேர்ப்பேன். முருகா, கார்த்திகேயா, பழனிவேலா, கந்தா, குகா, கதிர்வேலா, கார்த்திகேயா, சுவாமிநாதா.